எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு வந்து என்னுடைய பட்டு சாரிக்கு பிளவுஸ் தைச்சு வச்சிருக்கேங்க. அந்த டிசைனை தான் உங்ககிட்ட காட்ட போறேன். ஒரு நாலஞ்சு பட்டு சாரிக்கு ஒட்டுக்கா கொடுத்து கொடுத்து தைச்சு வச்சுக்குவேன் நான். அதுக்கப்புறம் ஏதாவது விசேஷம்னா அந்த டைம்ல கட்டிட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி தான் நான் எப்பவுமே ரெகுலரா செய்வேன். ஒரு விசேஷம் அப்படின்னா அந்த டைமுக்கு போய் நம்ம தைக்க கொடுத்தோமாக்கா அவங்க லேட்டும் பண்ணுவாங்க, உடனே தைச்சு வாங்க முடியாது. அதுக்காக வேண்டி எப்பவுமே ஸ்டாக் ஒரு செட்டாவது நான் வந்து ஸ்டாக் வச்சுக்குவேன் நான். பட்டு சாரி புதுசாக கட்டாம ஒரு ஒரு சாரி வந்து ஸ்டாக் வச்சுக்குவேன். அப்படி வந்து இந்த ட்ரிப் அப்படியே ஒன்று ஒன்றா தைக்க கொடுத்து தைக்க கொடுத்து அப்படியே வாங்கி வச்சதுல ஒரு நாலஞ்சு சாரி வந்து சேர்த்து வச்சிருக்கேன். அப்படியே அதெல்லாம் எப்படி நான் டிசைன் கொடுத்து தைச்சிருக்கேன் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த மாதிரி ஏதாவது புது மாடலாக இருந்துச்சுன்னா நீங்களும் தைப்பீங்க இல்லைங்களா? அதுக்காக தான். வாங்க இப்போ என்னோட சாரீஸோடைய பிளவுஸுங்க எல்லாத்தையும் பார்த்துடலாம். மொதல் சாரி இது வந்து வாடாமல்லி கலர், வயலட் கலர் சொல்லுவாங்கல்ல, அந்த வயலட் கலர் சாரி. இது வந்து இன்னும் கட்டலை, புது சாரியாக தான் இருக்குது. இது வந்து கீ உடம்பெல்லாம் வந்து ஒரு பூ பூவாக போட்ட மாதிரியும், பார்டர் வந்து பிளைனாக அப்படியே ஜரி ஒர்க்கு மாதிரி, வெறும் ஜருகை மட்டும்தான் அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? இந்த இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெட் கலர். அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. ம் இந்த சாரி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்போ எழுந்து நின்று காட்டுறேன் உங்களுக்கு. ஃபுல்லாகவே இப்படிதான் இருக்கும் சாரி ஃபுல்லாகவே. எனக்கு வந்து மேக்சிமம் இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு லாவெண்டர் கலர், இது கொஞ்சம் டார்க் லாவெண்டர். இது பட்டு சேரில் கட்டும் போது ரொம்ப அழகா இருக்கும். இதுக்கு வந்து வித்தியாசமா ரெட் கலர்ல, பியூர் ரெட்டும் கிடையாது, பிங்க்கும் கிடையாது, ரெண்டு கலந்த மாதிரி ஒரு ரெட்டு, அது அந்த கலர் வந்து மேட்சிங் கொடுத்துருக்காங்க. அப்பப்போ ஒவ்வொரு விசேஷத்துக்கு நம்ம தறி சாரியில ஒவ்வொன்று கிஃப்ட் கொடுக்குறாருல எங்க வீட்டுக்காரு, அப்படியெல்லாம் சேர்த்து வச்சதுதான் அப்பப்போ வச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேல இருக்கும் எல்லாமே எடுத்து வச்சு அது தைக்காமலே அப்படியே வச்சிருந்தது. இப்பதான் ஒன்று ஒன்றா தைச்சி வச்சிருக்கிறேன் நான். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு விசேஷத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், அதுக்கெல்லாம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? அதனால வந்து இதுக்கு ரெண்டுக்கும் மேட்சிங் ரொம்ப அழகா இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு தான் இப்போ இதுக்கு வந்து தைச்சிருக்கேன். இதுக்கு எப்படி நான் பூ, இந்த பூவா இருக்கிறதுனால இதுக்கு நான் எப்படி நான் பிளவுஸ் தைச்சிருக்கேன்னு சொல்லி நீங்களே பாருங்க. இந்த பூ காட்டுக்கணும், சூரியகாந்தி பூவாட்டமே இருக்கும், அழகா இருக்கும் இந்த பூவு.
ஓகேவா? இதுக்கு எப்படி ப்ளவுஸ் தைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். இது அப்படியே பொண்ணாட்டம் எடுத்து அந்த வச்சிடலாம்.
ம்.
இதுக்கு வந்து பூ டிசைன் இந்த மாதிரி தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் பூ இந்த சாரியில் இந்த மாதிரி பூ இருந்ததுனால, இது மாதிரி இருந்ததுனால இது ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி பூ கலர் கொடுத்தேன் நான். இதுக்கும் இந்த ப்ளவு முந்திக்கும் இந்த சாரியும் ரெண்டையும் மேட்ச் பண்ணி இதில் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குல்ல? இது ப்ளவுஸு நல்லா பார்க்கறதுக்கு நல்லா ஹெவியாகவே பண்ணியிருக்காங்க. ம் நல்லா இருக்குதுன்னுடா, அழகாக இருக்குது. ஆனால் சாரீ கூட நம்ம வெளியில் கடையில் எடுத்துடலாங்க. ஆனால் சாரீக்கான ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கூலி கொடுக்கறது நினச்சாலே அப்படியே பகீர்னு ஆகி போயிடுது. அதுக்கே நம்ம சாரீ எடுக்கிறதுக்கு அம்மா சாமி ப்ளைனே தைச்சிக்கலாம் ஜாக்கெட்டை அப்படிங்கிற அளவுக்கு ஆகி போயிடுது. ஆனால் வந்து எனக்கு வந்து எனக்கு ஒரு லக்கோ என்னவோ தெரியல, எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃப் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ரிலேஷன் வந்து எனக்கு இந்த ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தாங்க. இந்த ப்ளவுஸுக்கு வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வாங்கிக்கிட்டாங்க, தையக்கூலியோடு சேர்த்தி எல்லாமே சேர்த்து இந்த ப்ளவுஸ் டிசைனுக்கு தையக்கூலிக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கிக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் வெளியில் எவ்வளோக்கு வாங்குறாங்க என்னன்னு தெரியல. ஆனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்படி பூ போட்டு இதில் கைக்கு இது போட்டு அந்த மாதிரிலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எப்படி இருந்துச்சா? நல்லா இருக்குது தானே?
ம். சூப்பர்.
இந்த ஒரு ப்ளவுஸ் வச்சுக்கிட்டோமா நம்ம மற்ற ஏதாவது ஒரு சாரீ இந்த கலரில் இருந்துச்சுனாக்கா மேட்ச் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் ஹெவியாக தைச்சி வச்ச ப்ளவுஸுக்கெலாம். ஓகேவா? இது வந்து அடுத்த சாரீ. இதுக்கு வந்து பார்டர் கிடையாது, இது பார்டர்லெஸ் சாரீ. இது கொஞ்சம் ரேட்டும் வந்து கம்மி தான். அது ரேட்லாம் ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. இதெல்லாம் சிம்பிளாக கட்டிட்டு போகிறதுக்காக எடுத்தது. இது ஏற்கனவே நான் காட்டியிருப்பேன் உங்ககிட்ட. இதுக்கு ப்ளவுஸ் தைக்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுதான் ப்ளவுஸ் தைச்சதுக்கப்புறம் இப்போ காட்டுறேன். முந்தி பாருங்கள், ரொம்ப கிராண்டாக இருக்கும். முந்தி பார்க்கறதுக்கே ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஏதாவது கோயிலுங்களுக்காக கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீ. சரிங்களா? இது அப்படியே இருக்கட்டும். முன் இப்போ வந்து ப்ளவுஸ் பார்த்துடலாம். இது வந்து மிஷின் எம்ப்ராய்டிங்கில் போட்டேன். இது வந்து க்ளோஸ் நெக் வச்சேன், போட் நெக் வச்சு தைச்சிருக்கிறேன். இது முன்னாடி முன்னாடி வந்து யூ கழுத்து மாதிரி வச்சுருக்கிறேன்னா இது தான் கழுத்து, க்ளோஸ் நெக் தான் இதுவும். முன்னாடி வந்து இப்படி இந்த மாதிரி க்ளோஸ் நெக்கு, பின்னாடி வந்து போட் நெக்கு, பின் சைடு டிசைன் இந்த மாதிரி பண்ணேன். இது வட்டமாக இருக்குது இல்லைங்களா இந்த ப்ளவுஸ் சாரியில் வட்டம் இருக்கிறதுனால இது வந்து சர்க்கிள் ஆஃப் சர்க்கிளாக போட்டுக்க போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். இது மிஷின் எம்ப்ராய்டிங்கு. கைக்கு வந்து இதே ஆஃப் சர்க்கிளை இங்கே கைக்கு போட சொல்லி சொன்னேன். ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, இது ரெண்டும் சின்னது பண்ணிருச்சு. இந்த கைக்கிட்ட இருக்கிறது பெரிய சர்க்கிளாக ஆஃப் சர்க்கிளே பெரிய ஆஃப் சர்க்கிளாக போட்டுருச்சு. ஆனால் நீங்கள் போடும்போது என்ன பண்ணுங்க, இவ்வளோ பெரிய சர்க்கிள் போடாதீங்க. இப்போ இது வந்து எனக்கு பாருங்கள், இது வரைக்கும் வந்துருச்சு, இது வரைக்கும் வந்துடும் கையில், அது வரைக்கும் போடக்கூடாது. இப்போ இதோட தான் இருக்கணும். புரிஞ்சுதா வினிஷா? இதோட தான் இருக்கணும். அப்போ தான் அந்த ஆஃப் சர்க்கிள் இதோட தெரியணும், அப்போ தான் அழகாக இருக்கும். இது என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு இந்த வி மட்டும் தான் தெரியும். நான் போட்டு காட்டுறேன் பாருங்க.
ப்ளவுஸ்லாம் நல்லா தைச்சி வந்திருக்கு. ஆனால் வந்து இந்த அம்மா வந்து இதுதான் கெடுத்து வச்சிருச்சு. எங்கள் மேச்சேரியில் வந்து எம்ப்ராய்டிங் போட்டது தான். ஆனால் நான் சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் அதுக்கு தெரியல. இந்த பாருங்க, இப்போ இந்த இது வந்து ஆஃப் சர்க்கிளே தெரியல, இது வரைக்கும் வந்துருச்சு சர்க்கிள். இதோட தான் சர்க்கிள் இருக்கணும், இருந்திருக்கணும். இந்த இந்த டோட்டல் இந்த முதுகுல இருக்கிற டிசைன் ஃபுல்லாகவே இதோட வந்துருந்துச்சுன்னா அழகாக இருந்திருக்கும். ஆனால் இது என்ன பண்ணிட்டாங்க, இது வரைக்கும் கொண்டு வந்துட்டுச்சு. அந்த அம்மா ரொம்ப லென்ஸ் வச்சு பார்க்குற மாதிரி பெரிய சைஸாக கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி போடக்கூடாது, சரிங்களா? நீங்கள் போடும்போது கரெக்டாக போட்டுருங்க. நான் பார்த்த டிசைன் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க கரெக்டாக போட்டிருந்தாங்க அந்த ரீல்ஸில் நான் பார்க்கும்போது. ஆனால் நம்ம சொல்கிறது புரியறது இல்லை அவங்களுக்கு, ஒர்க் பண்ணுறவங்களுக்கு. நம்ம பார்க்கறது பார்த்ததே தான் காட்டினேன், கொண்டு போய் கொடுத்தேன் நான். இதே ஃபோட்டோ கொடுத்தா போட சொன்னேன். ஆனால் அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல, அது மாதிரி போட்டாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் ப்ளவுஸே வந்து நானூறுரூவா வருதுங்க, சில்க் காட்டன் ப்ளவுஸு. இதுக்கு தைய இது வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் போட்டிருக்கிறோம். நம்ம இவ்வளோ விலை எடு போட்டு நம்ம கொடுக்குறோம். கொஞ்சம் கவனமாக அவங்க போட்டிருந்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் திருப்தியாக இருந்திருக்கும். கொஞ்சம் கவனக்குறைவாக போட்டதுனால கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இல்லாமல் இருக்குது எனக்கு, அவ்வளோதான். அதனால் ஆனாலும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்ம போட்டு போட்டுக்க வேண்டியதுதான், வேறு வழியே இல்லை.
ஓ, வேஸ்ட் வேறு பண்ணுவீங்களா?
இல்லை, நிறைய பேர் கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா ப்ளவுஸில் அந்த ப்ளவுஸை போடவே மாட்டாங்க. ஏன்னா அது ஃபிட்டிங்காக இல்லை, எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்க மாட்டாங்க. அதனால் காசை பார்க்கும்போது நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதை வந்து எதை எப்படியா இருந்தாலும் அதை போட்டுக்க வேண்டியது தான். ஓகேங்களா? இந்த சாரியோட ப்ளவுஸு எப்படி டிசைன் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இது நீங்கள் பண்ணுறதா இருந்தால் நான் சொன்ன மாதிரி மட்டும் மாற்றி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்த சாரியை பார்க்கலாம். இது வந்து அடுத்த சாரீ. இது வந்து நானும் எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃபும் ஒரே மாதிரி எடுத்த சாரீ இது. இது வந்து கிரே கலர், ரொம்ப லைட்டு கலரு. எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப லைட் கலர் தான் பிடிக்கும் அப்படின்ட்டு அவர் செலக்ட் பண்ண கலர் தான் இந்த கலரு. இதுக்கு வந்து நான் கொஞ்சம் நல்லா கிராண்டாக ப்ளவுஸ் போட்டால் தான் கொஞ்சம் எடுப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் யோசித்து ஒரு டிசைன் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் பாருங்கள். ஆனால் காசு கொஞ்சம் காஸ்ட்லியாக போயிடுச்சு. இது கொஞ்சம் கடையில் கொடுத்து தான் பண்ணேன். ஏன்னா நமக்கு தெரிஞ்சு இங்கே யாரும் பண்ணலை, அதனால் கடையில் கொடுத்து தான் பண்ணேன். இது வந்து த்ரீ தௌசண்ட் ஆகிப்போச்சுங்க இந்த டிசைனுக்கு. எனக்கு அம்மாடியோ சாரியே நான் அவ்வளோ ரேட்டுக்கு எடுக்கல, ப்ளவுஸுக்கு இவ்வளோ ஆகி போச்சே நினச்சேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட மூச்சே விடல நான். இந்த வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்க போகிறாரு.
ம்.
பின்னாடி சைடு நெட்டு, நான் இது வரைக்கும் நெட்டு வச்சே தைக்கவே இல்லைங்க. இதுக்கு தான் ஃபஸ்ட் டைம் நெட்டு வச்சேன். இப்படி பின்னாடி சைடு நெட்டு, இதில் வந்து இந்த கிரே கலரில் டிசைன் போட்டு இது நான் வந்து ஜர்தோசி ஒர்க்லாம் வேணான்ட்டேன். ஏன்னா ஜர்தோசி ஒர்க்லாம் பின்னாடி முடி மாட்டிக்குங்கிறதுனால அது வேணாம் அப்படின்னாச்சு. அதனால வெறும் ஆரி ஒர்க்கே தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் ப்ளவுஸ் நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி.
ஆனால் பார்க்க நல்லா லக்ஸூரியஸாக பெரிய அப்படியே செம்ம கிராண்டாக இருக்குது.
ஆ கையில் பாருங்கள் இது மாதிரி.
சிம்பிள் அண்ட் கிராண்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆனால் சரி எங்கள் பொண்ணுங்களும் போட்டுக்கிட்டு இவ்வளோ காசு கொடுத்து தைக்கிறோமே அப்படின்ட்டு பிரின்ஸ் கட் வச்சு தைச்சிக்கிட்டேன்.
ம்.
நாளைக்கு நான் இது வேறு வேறு ஒரு சாரீ கூட மேட்ச் பண்ணிக்குவாளுங்களே அப்படிங்கிறதுக்காக பிரின்ஸ் கட் வச்சு தைச்சிக்கிட்டேன். கைக்கிட்டே இந்த மாதிரி இருக்குது.
சரி, இதோட ரேட்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, நாளைக்கு ஐயோ அம்மா இவ்வளோ ரேட்டு போட்டு தைச்சி வச்சிருக்கிறாங்க, இந்த ப்ளவுஸ் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பாளுங்களே. ஏன் வினிஷா?
ம்.
அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இது கூடயாவது போட்டுக்குவீங்கள, அதுக்கு தான். இது முன்னாடி சைடு, இது வந்து பிரின்ஸ் கட்டு. ஓகேவா? ம், நல்லா இருக்குதா அந்த ப்ளவுஸு?
ம்.
ம், பார்,
எனக்கு இந்த வி, நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
வி ரொம்ப பிடிக்குங்க.
எனக்கு இந்த வி ரொம்ப பிடிக்கும்.
ம், இது பாரு, பின்னாடியும் வி, கையிலையும் வி.
<laughs>
எப்படி சூப்பராக இருக்குதா? ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ.
ம். ஃபோட்டோவா?
இப்போ இது வந்து அடுத்த சாரீ. இந்த சாரீ வந்து இதில் பாருங்கள், பூ ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குதுங்களா பூவு. இதுக்கு கான்ட்ராஸ்ட் வந்து டார்க் க்ரீனு. இந்த இந்த சாரியே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. உடம்புக்கு வந்து பாடியும் டார்க்கு, பார்டரும் டார்க் கலரு. அதனால் இதுவும் நான் கடையில் எடுத்து தான் தைச்சிக்கிட்டேன் நான். இதுக்கும் மிஷின் எம்ப்ராய்டிங் தான். நாங்கள் எங்கள் மேச்சேரியில் இருக்கிற அந்த அம்மா தான் எம்ப்ராய்டிங் போட்டு கொடுத்துச்சு. இந்த பூவையே வந்து உடம்பெல்லாம் போட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். கழுத்துக்கு ஃபுல்லாக போட்டுருங்கன்னு சொன்னேன். கழுத்துக்கு ஃபுல்லாக நல்லாவே கரெக்டாக போட்டுருச்சு. அப்புறம் நான் ஹைட்டு கம்மியாக இருப்பேன்னு நினச்சிருச்சா என்னவோ தெரியல, ஆனால் நானே தான் போய் கொடுத்தேன். இந்த டாட் வந்து இங்கெல்லாம் போடாமல் விட்டுட்டாங்க. இங்கெல்லாம் இந்த டாட்டே போடல. இங்கே இதோட கட் பண்ணிட்டு இதோட நிறுத்திட்டாங்க. இல்லை இதோட தான் போடுவாங்களான்னு தெரியல எனக்கு. ஆனால் எனக்கு வந்து இதெல்லாம் போட்டிருந்தா அழகாக இருந்திருக்கும்னு எனக்கு ஒரு ஐடியா. எனக்கு டாட்டை விட்டுட்டாங்க. அடுத்தது வந்து இந்த இந்த ஒரு பூ மட்டும், இந்த பூவே கொஞ்சம் பெருசாக கைக்கு போட்டுருங்கன்னு சொன்னேன். கைக்கு வந்து லென்ஸ் வச்சு பார்க்குற அளவுக்கு ரொம்ப பெருசாக போட்டாங்க.
<laughs>
இந்த ரெண்டு ப்ளவுஸும் ஒட்டுக்கா கொடுத்தேன். அதனால தான் இந்த ரெண்டு ப்ளவுஸுமே இந்த மாதிரி கை வந்து மிஸ்டேக் பண்ணிட்டாங்க.
மிஸ்டேக்.
கை வந்து நல்லாவே மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஆனால் இந்த பூ இன்னும் கொஞ்சம் பெருசாக போடுங்கன்னு சொன்னோடனே இவ்வளோ பெருசாயிருச்சு. ஆனால் நீங்கள் இந்த சைஸில் இவ்வளோ பெருசுலாம் வேண்டாம், கொஞ்சம் சின்னது, இதோட கொஞ்சம் சைஸ் சின்னதாக போட்டுக்கணும். அது எந்த சைஸுன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. அது அழகாக இருந்துச்சு அந்த சைஸு. இது பாருங்க, எவ்வளோ பெருசு, டக்குன்னு பார்த்தோன்னே டக்குன்னு தெரியுது கையில். ஆ, நல்லா பெருசாக கொஞ்சம் இவ் இவ்வளோக்கு தான் இருக்கணும், இவ்வளோக்கு தான் இருக்கணும்.
ம்.
ஆ, பார்த்தா இந்த இந்த ஒரு லுக்கு மட்டும் தான் தெரியணும். இவ்வளோ இங்கெல்லாம் போகக்கூடாது. இந்த டிசைனோட கை, இந்த இதோடைய டிசைன் இங்கெல்லாம் போகக்கூடாது, முன்னாடி மட்டும்தான் தெரியணும். ஓகேங்களா? அவ்வளோதான். இது மிஷின் எம்ப்ராய்டிங் தான்.
ம்.
இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான சாரீஸு, சிம்பிளான ஒர்க்கு. சரிங்களா? இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விசேஷத்துக்கு கட்டுறது. நீங்களுமே வந்து பட்டு சாரியோட ப்ளவுஸில் மேக்ஸிமம் தைக்காதீங்க. சில்க் காட்டன் எடுத்து தைச்சிக்கங்க. ஏதாவது ஒர்க் பண்ணுறதா இருந்தால் ஒர்க் பண்ணிங்கனாக்கா அது வந்து மறுபடியும் ஒரு வாஷ் பண்ணக்கூட முடியாது நீங்கள் பட்டு சேலையில் தைச்சிங்கனாக்கா. அதுக்காக சொல்கிறேன்.
இந்த ரெண்டு சாரியில தைச்சதுமே மிஷின் எம்ப்ராய்டிங் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடே இல்லாமல் போச்சு. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு எனக்கு. இப்போ அடுத்த சாரீ பார்த்தலாம். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாரீ எனக்கு. ஏன்னா என்னுடைய இருபத்தி ஐந்தாவது வெட்டிங் டேக்கு என் தம்பி எடுத்து கொடுத்த சாரீ இது. அப்போ எடுத்து கொடுத்தது இப்போ தான் தைக்கிறேன். மூணு நாலு வருஷம் ஆகி போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இருபத்தி ஒன்பதாவது வெட்டிங் ஆனிவர்சரி வரப்போகுது.
ஓ, இருபத்தி ஒம்பது ஆகி போச்சா?
ஆமாம், வர இப்போ செப்டம்பர் பதினொன்று இருபத்தி ஒன்பதாவது திருமண நாள்.
சரி. ஓஹோ, வெட்டிங் டே வருதா? அப் இப்போ தான் தைச்சிருக்கிறோம் பாருங்க, என்ன கட்டவே இல்லை. அப்போ இந்த வருஷத்துமாவது இதை கட்டிட வேண்டியது தான் இதை. அப்போ எடுத்து கொடுத்தான் அவன் எனக்கு. அதுக்கு இப்போ ப்ளவுஸ் தைச்சிருக்கிறேன். இது ரொம்ப அழகான கா கலர் கான்ட்ராஸ்ட்டு ரொம்ப அழகாக இருக்கும். பெப்சி ப்ளூவில் ஒரு மாதிரி இல்லை, பெப்சி ப்ளூ கூட இல்லை. இது என்ன ப்ளூனாக்கா, இது என்ன ப்ளூன்னு சொல்லுவாங்க, அந்த அது நீலம் இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ளூ ஒரு மாதிரி.
ராயல் ப்ளூ.
அதுக்கு லாவெண்டர் கலர் அழகாக இருக்குது இது. இதில் வந்து யானை அன்னப்பச்சை மாதிரி ரெண்டுமே இதில் இருக்கும் மாற்றி மாற்றி.
அது மயில் இல்லையா?
மயிலா மயிலோ அன்னப்பச்சையோ ஏதோ ஒன்று இருக்குது மொத்தத்தில்.
ம்
இதுக்கு முந்தானி இந்த மாதிரி. ம் அவ்வளோதான். ஒரு பிங்க் கலரில் முந்தானி இதுக்கு. ம் இதுக்கு வந்து நானே ப்ளவுஸ் எடுத்தது வந்து இந்த எல்லா சாரீக்குமே பிங்க் கலரே முந்தானி வருதே அப்படின்ட்டு முந்தானியோட சாரீ ப்ளவுஸ் எடுக்காமல் இந்த பார்டர் கலரில் வந்து ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டேன். ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டு இதில் இருக்கிற மயிலை போட சொல்லி சொன்னேன். ஆனால் மயில் ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. இதுவும் வந்து எங்கள் சுகன்யாவுடைய அவங்க ரிலேஷன் போட்டு கொடுத்தது தான். இந்தா சைடில் ஒரே ஒரு சிங்கிள் மயில் போட்டிருக்காங்க. இது நான் எடுத்து கொடுத்த டிசைன் தான். ஏன்னா இங்கத்துல மயில் இருக்குது, ஒரே மயில் இருக்குது அப்படிங்கிறதுனால அதே மாதிரி இங்கே மயில் இருக்கட்டும்னு சொல்லி கொடுத்தேன். அதே போல் உடம்பு கைக்கும் பாருங்க ஒரே ஒரு மயில். நல்லா ஒர்க்குமே நல்லா ஆரி ஒர்க்கு நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குதுன்னுடா.
ம்
ம் சூப்பராக இருக்குது.
டீட்டெயிலாக ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இதுக்குமே வந்து ஸ்டிச்சிங்கோட சேர்த்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வாங்கிக்கிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்த சாரீ பார்க்க போகிறோம். இது வந்து பீச் கலர். இங்கே சாரீ கட்டுறா பீச் கலரில் மேங்கோ டிசைன் போட்டது. இது வந்து பார்க்கறதுக்கு சில்க் காட்டன் மாதிரியே இருக்கும். ரொம்ப நீட்டாக, ரொம்ப என்ன எலகண்ட்டாக
எலகெண்ட்டாக இருக்குது.
அழகாக இருக்கும் இந்த சாரீ. ரொம்ப அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த சாரீ எவ்வளோக்கு எடுத்தேனாக்கா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நினைக்கிறேன் இந்த சாரீ எடுத்தது. அவ்வளோக்கு தான் எடுத்தேன்னு நினைக்கிறேன். இதில் வந்து ரெண்டு கலர் மாங்காய் இருக்கும். இது ஒரு கலரு, அது ஒரு கலரு, முந்தி ஒரு கலரில் இருக்கும்.
டார்க் ப்ளூவில்.
டார்க் ப்ளூவில் முந்தி இருக்கும். முந்தியில் அழகாக இருக்கும் பாருதா. முந்தியில் குட்டி குட்டி மேங்கோ போட்ட மாதிரி.
ம்
இதுதான் வந்து சாரியோடைய லுக்கு. இது அழகாக இருக்குதுடா.
ம் சூப்பர்.
ம் சூப்பர். இதுக்கு வந்து எப்படி நான் ப்ளவுஸ் தைச்சிருக்கேன்னா, இதுவும் மிஷின் எம்ப்ராய்டிங் தான். நாம் ஏதோ சீப்பாக இருக்கும்னு நினச்சிட்டு மிஷின் மிஷின் எம்ப்ராய்டிங்க்கு போனோமாக்கா அதில் ஏதாவது ஒன்று இந்த பொண்ணுங்க சொதப்பி வச்சிடுறாங்க.
சிம்பிள், ஏன்னா சிம்பிளான சாரீ தானே, அதனால சிம்பிளாக தான் ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். வெறும் பைப்பிங் மட்டும் கொடுத்து இதுக்கு வந்து மேங்கோ அப்படியே இதில் இருக்கிற மாங்காவை அப்படியே போட சொன்னேன். ஆனால் போட்டதெல்லாம் ரொம்ப அழகாக போட்டிருக்கா. இதில் இருக்கிற மூணு கலரையும் சேர்த்தி போட்டு எல்லாமே சென்டராக போட்டுரு மே மேங்கோவா அப்படின்னு சொன்னேன். கை எனக்கு நீட்டாக கைங்கிறதுனால சென்டரில் போட சொன்னேன். கரெக்டாக அதெல்லாம் போட்டிருக்கா. ஆனால் அதில் என்ன மிஸ்டேக் பண்ணிட்டா அப்படின்னாக்கா, இந்த கை வச்சு காட்டுறேன் பாருங்க, மா மாங்காவை ஒரு கையில் மாங்காய் மேலே இருக்குது, ஒரு கையில் மாங்காய் கீழே இருக்குது.
அதெல்லாம் பெருசாக தெரிவிச்சுக்காது போட்டால்.
தா இங்கே பாருங்களேன், தா இந்த மா இந்த மாங்காய் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இந்த மாங்காய் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்
புரிஞ்சிச்சா? அதனால் இப்போ எனக்கு என்னன்னாக்கா, இந்த கை கூட கீழே இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. கரெக்டான இடத்துலேருந்து அந்த இடது பக்கத்து கை கரெக்டாக ஸ்டார்ட் ஆகுது. வலது பக்கத்து கை வந்து ரொம்ப கேப் விட்டு மேலே ஸ்டா மேலே போயிருச்சு.
ம் புரியுது.
எப்படி தெரிஞ்சிருச்சு, தெரியுதா உனக்கு? இப்போ எனக்கு வந்து இந்தா இங்கே இருக்குது, இங்கே இருந்துருக்கணும் மாங்காய், ஆனால் இங்கே இருக்குது, கொஞ்சம் தள்ளி மேலே வந்துருச்சு. இப்போ இந்த கேப்புக்கு வந்து ஒன்றா இதை கட் பண்ணிவிட்டு ப்ளவுஸை மடித்து தைக்கணும் கொஞ்சம், இல்லைன்னா இந்த இந்த கேப்புக்கு ஏதாவது நான் டிசைன் ஒர்க் பண்ணிக்கணும். நான் எல்லோரும் என்ன சொன்னாங்க, நீங்கள் கட் பண்ணி மடித்து தைச்சிக்கிங்க, அதுதான் அழகாக இருக்கும்.
ம்
ஏன் நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒர்க் பண்ணது தெரியும் அதில், அதனால் நீங்கள் மடித்தே தைச்சிக்கிங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க பார்த்துட்டு. அதனால் இதை மறுபடியும் நான் அங்கேயே கொடுத்து தான் விட போகிறேன், சரியா? ஆனால் டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது.
ம் ஆமாம்.
ஆ இது வந்து நான் சேலத்தில் கொடுத்து போட்டேன். நான் அது ரெண்டும் மேச்சேரியில் கொடுத்தேன். அந்த அம்மா வந்து வீண் பண்ணிருச்சுன்னு சொல்லி தான் இதை சேலத்தில் கொடுத்தேன். ஆனால் இந்த சேலத்துலேயும் இதுதான் ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால இது ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கு மேலே சேலத்தில் தான் ரெகுலராக போடலாம் மிஷின் எம்ப்ராய்டிங்கு அப்படின்ட்டு இருக்கேன்.
ம்
அந்த பொண்ணுங்க ஒரு ரெண்டு மூணு பொண்ணுங்க தான் செய்கிறாங்க. ஆனால் ரொம்ப நீட்டாக செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த ஒர்க்குக்கும் இந்த ஒர்க்குக்குமே ரொம்ப நல்லா வித்தியாசம் தெரியுது எனக்கு.
ம்
ஓகேவா? அதனால் ஒரு சின்ன சின்ன ஃபால்ட்டு தான், அதெல்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி நாம் மாற்றிக்க வேண்டியது தான் அவங்கள.
ம் வேறு இன்னும் யாராவது நல்லா பெஸ்ட்டாக இந்த எம்ப்ராய்டரிங், இது என்ன எம்ப்ராய்டரி, மிஷின் எம்ப்ராய்டரிங் போடுறீங்க தெரிஞ்சிச்சுன்னா அவங்களோடது அட்ரஸ் இல்லை கடை பேர் கூட நமக்கு இதில் கமெண்ட்டில் போட்டால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மிஷின் எம்ப்ராய்டரி ம் ஓகே, அப்படி கூட போடுங்க. ஓகேவா? இப்போ கடைசி இப்போ சாரீ இதுதான். நம்ம எப்படி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது லாவெண்டரில் ஸ்டார்ட் பண்ணமோ அதே மாதிரியே முடிக்கும் போதும் லாவெண்டரில் முடிச்சிடலாம், சரிங்களா? இந்த சாரீ பற்றி நான் ரொம்ப ரொம்ப சொல்லியாகணும். சாரீ பற்றி இல்லை, சாரீக்கு தைச்ச ப்ளவுஸை பற்றி, சரிங்களா? இந்த ப்ளவுஸ் வந்து எங்கள் மேச்சேரிலேயே ஒரு பொண்ணு எனக்கு தைச்சி கொடுத்தா. அந்த பொண்ணுக்கு வந்து நான் ஒரு ப்ளவுஸ் கொடுத்து விட்டேன், நீ இதுக்கு ஆரி ஒர்க் போட்டு கொடுக்கணே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பொண்ணு வந்து இந்த ப்ளவுஸை விட இந்த சாரீக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் எடுத்து போட்டால் தான் அழகாக இருக்குன்னு அவளே போய் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்து அவளே அவளுக்கு தெரிஞ்ச டிசைன்லாம் போட்டு ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்கா. இது வந்து என்கிட்ட இருக்கிற ப்ளவுஸுங்களே இது ரொம்ப ரொம்ப கிராண்டான ப்ளவுஸு. அதனால தான் உங்ககிட்ட காட்ட போகிறேன் நான். இந்த சாரீ முதல்ல கட்டிடுறேன்.
ம் சாரி ஃபுல்லாகவே இது இது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இல்லைங்க இந்த சாரீ. இதுதான் இது எப்பயோ நீ என்னை வாங்கி வச்சுட்டேன். இது ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே இருக்கும். அப்போ எடுத்து வச்ச சாரீ தான் இது. இது உடம்பு ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். காப்பர் டிசைன் நினைக்கிறேன் இதில். ஆ இது முந்தி. ஆ புரியுதாடா? முந்தியும் அதே மாதிரி தானே இருக்கும்.
ம்.
அடுத்ததாக இதனுடைய ப்ளவுஸ் பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் வந்து கான்ட்ராஸ்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒயிட் கலர் ப்ளவுஸ் கொடுத்து விட்டேன். அதுக்கு வந்து அந்த பொண்ணு வந்து சிம்பிளாக ஒரு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கா. இந்த பொண்ணு வந்து நான் யார், இந்த பொண்ணோட ஃபோன் நம்பரு எல்லாமே நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன் உங்களுக்கு. மேச்சேரியில் இருக்கிறீங்க, இங்கே பக்கமாக இருக்கிறவங்க வந்து இந்த பொண்ணுக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வேணுங்கிறீங்க தைச்சிக்குங்க நீங்கள், சரிங்களா? ரொம்ப ரீசனபிள் ரேட்டுக்கு தான் தைச்சி கொடுக்குறா. அவளுடைய ஸ்டிச்சிங்லாம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது வந்து ஒயிட் கலர் இதுக்கு நான் கொடுத்தது இப்படி தைச்சி கொடுத்துருக்கா. ஆனால் அவளாக ஒரு ப்ளவுஸ் எடுத்து தைச்சி கொடுத்தான்னு சொன்னேன் இல்லைங்களா, அது நான் காட்டுறேன் இருங்க. இதாங்க அவளாக ஒரு அவளே போய் அந்த ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்து, இந்த சாரீ தான் கொடுத்துட்டு இருந்தேன், ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு சூப்பராக வந்து ஒர்க் பண்ணியிருக்கா. இருங்க நான் அவள் பேரை பார்த்து சொல்கிறேன். கல்பனா அவள் பேர். அவங்க எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற பொண்ணோட ஃப்ரெண்டு அவ. அதனால தான் எனக்கு வந்து டக்குன்னு அவள் வந்து தெரிய மாட்டேங்குது. வேப்ப மரத்து கொட்டாய், பெண்ணாகரம் வட்டம், தருமபுரி. பெண்ணாகரம்பா, ஓகேவா? இந்த பொண்ணோட பேர் கல்பனா. வேப்ப மரத்து கொட்டையா அந்த ஊரோட பேர். பெண்ணாகரம், அங்கே தான் இருக்குது அந்த பொண்ணோட வீடு. நான் ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேன் நான், நீங்கள் தேவைப்படுறீங்க அந்த பொண்ணுக்கிட்ட பேசிக்கங்க. ஆனால் ரொம்ப அழகழகாக ஒர்க் பண்ணியிருக்கா பாருங்களேன்.
போட்டு கட்டுங்க.
இந்த பொண்ணோடைய ஃப்ரெண்டு வந்து எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணு. அவள் தான் சொன்னா, அக்கா அந்த பொண்ணு உங்களுக்கு தைச்சு தரேன்னு சொல்கிறாக்கா அப்படின்னு. சரி தெ எப்படியோ ஒரு கிராமத்தில் இருக்கிற பொண்ணு எப்படி தைக்க போகிறா அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் அவள் சூப்பராக தைச்சிருக்கிறாங்க உண்மையாலுமே. இல்லை டவுனில் இருக்கிறவங்க எப்படி தைப்பாங்களோ அந்த அளவுக்கு நல்லாவே தைச்சிருக்கிறா. அதனால் வீட்டில் சும்மா இருக்கணும்னு நினைக்காம ஏதாவது தைக்கிறது, ப்ளவுஸ் நல்லா தைச்சி கொடுக்குறாங்களே வீட்டில் இருக்கிறவங்க உட்காந்துக்கிட்டு, அது மாதிரி தைச்சி கொடுக்குற வேலை அது மாதிரிலாம் வீட்டில் இருக்கிறவங்க தைப்பாங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க.
ஆரி ஒர்க்கு. ம்.
அது மாதிரி இப்போ அந்த பொண்ணுங்க வந்து ஆரி ஒர்க்லாம் கற்றுக்கிட்டு அவங்க தைச்சி கொடுக்குறாங்கன்னா பரவாயில்ல இல்லைங்களா? அதனால பரவாயில்ல. இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு நாம நாலு ஒர்க்கு கொடுத்தோமாக்கா அவங்களும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக செய்வாங்க, அவங்களுக்கும் ஒரு வருமானமாக இருக்கும் இல்லையா? அதனால சொல்கிறேன், பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது இந்த மேச்சேரியில் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க கட்டாயமாக கொடுத்து அந்த பொண்ணுக்கிட்ட வேலை வந்து சூப்பராக செய்கிறா, அவகிட்ட கொடுத்து வாங்கிக்கோங்க. அவ்வளோதாங்க என்னோடய சாரீஸ். இப்போதைக்கு நான் தைச்சி ரெடியாக வச்சுருக்கிற பட்டு சாரீஸு இதுதான். அப்பப்போ கட்டும் போதும் கட்டாயமாக காட்டுவேன், காட்டாமல் இருக்க மாட்டேன்.
ம்.
எந்த சாரீ எடுத்து கட்டுறேன் அப்படிங்கும் போதும் எடுத்து காட்டுவேன். அப்பயும் ஒரு ட்ரிப் பார்த்துக்கலாம் நம்ம.
கேமரா பார்த்து பேசுங்க.
ஆ, எனக்கு சாரீ பார்த்து பார்த்தே பேசி பழகிட்டோமா, அதனால் அது பார்த்து அதை தான் பார்க்கணும் அப்படின்னு தோணல. சூப்பர்.
மறுபடியும் நீங்கள் கீழே தான் பார்க்குறீங்க.
ஓஹோ, சரி, ஓகே. இப்போ நான் காட்டின சாரீங்களில் எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிக்குதுன்னு கட்டாயமாக சொல்லுங்கள். அதுக்கப்புறமேட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய்.
பாய்.
<laughs>